தமிழகத்தில் சித்ரா பௌர்ணமி திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சித்திரை முழு நிலவு நாளான இன்று தமிழகத்தில் உள்ள முக்கிய கோவில்களில் தேர் திருவிழா, சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. அதில் முக்கியமாக மதுரையில் வைகை ஆற்றில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வு கோலாகலமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பரமக்குடி, ராமநாதபுரம், மானாமதுரை உள்ளிட்ட ஊர்களிலும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் விருதுநகர் அருகே உள்ள சதுரகிரி மலையில் சித்ரா பௌர்ணமி விழா சிறப்பாக நடைபெற்றது. அதேபோல் ஆலங்குடி அருகே உள்ள கல்லாலங்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் முளைப்பாரி விழா, மயிலாடுதுறை அருகே வழுவூர் பாலமுருகன் ஆலயத்தில் 40 ஆண்டு நடைபெற்ற பால்குட திருவிழா, திருவாலங்காடு பத்ரகாளியம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு 508 பால்குடம் ஊர்வலம், தமிழகத்தின் அயோத்தி என்று அழைக்கப்படும் சேலம் கோதண்டராம சுவாமி திருக்கோவிலில் சித்திரை தேர் திருவிழா, தூத்துக்குடி சிவன் கோவிலில் சித்திரை திருவிழா தேரோட்டம், திருப்பூரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சித்திரகுப்தர் கோவில் 95ஆம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி பூஜை, திருவிடத்தை நித்திய கல்யாண பெருமாள் திருக்கோவிலில் சித்திரை பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. புதுக்கோட்டை மாவட்டம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலய சித்திரை தேரோட்டம் என எண்ணற்ற கோவில்களில் லட்சக்கணக்கில் மக்கள் ஒன்று கூடி சுவாமி தரிசனம் செய்தனர்.